ஆதி கிழக்கு நாடு நாகம்மா உனக்கு அடிதளமும் பொன்னாடு. ஆதி கிழக்கு நாடு நாகம்மா உனக்கு அடிதளமும் பொன்னாடு. பொன்னாட்டு சீமை விட்டு புறப்படம்மா இந்த நேரம். அந்த அறுபது அடி புத்துக்குள்ள எழுபது அடி நாகமானா செல்லறிஞ்ச புத்துக்குள்ள சிறநாளா குடியிருந்தா வண்டறிஞ்ச புத்துக்குள்ள வகனாளா குடியிருந்தா நாகமோ கொடபிடிக்கும் நல்பாம்பு தாளாட்டும் விரியம் கொடபிடிக்கும் விண்ணாகந்தாளாட்டும் சேசம் கொடபிடிக்கும் சென்னாகந்தாளாட்டும் கருணாகம் குட்டி அது காத்தரளு வேணுமது சென்னாகம் குட்டி அது சேந்தரளு வேணுமது. அம்மா கொத்தினா மீளாது கோதும நாகனம்மா கடிச்சா மீளாது கருந்தல நாகனம்மா அம்மா செந்தல நாகனம்மா சேந்தரளு வேணுமம்மா. இன்னார வேலையில அம்மா எழுபது அடி புத்துக்குள்ள அறுபது அடி நாகமானா இந்த வேப்ப மர சோலைக்குள்ள புத்தா வடிவெடுத்தா புத்துக்கு ஒரு கண்ணுமானா கண்ணுக்கு ஒரு நாகமானா. இன்னார வேலையில ஆதியான நாகம்மா அருளோடு மெருளோடு ஆங்கார சத்தத்தோடு ஆதியான பாலகன் மேல ஆதியான பாலகன் மேல எப்படி அம்மா வர்றானா நகநல்ல தாயே உனக்கு கொடை பிடிக்க கே கொடை பிடிக்க மணல் பாம்பு நல் பாம்பு தாளாட்ட
மா கொடை பிடிக்க மா கொடை பிடிக்க மா நாகமல்ல தாயே உனக்கு கொடை பிடிக்க மா கொடை பிடிக்க உனக்கு நல்பாம்பு தாயே உனக்கு தாளாட்ட
கொடை பிடிக்க கே தாய தாயே அம்மா விரிய நல்லோ ஆயா கொடை பிடிக்க கே கொடை பிடிக்க உனக்கு விண்ணாகம் விண்ணாகம் தாளாட்ட
மா கொடை பிடிக்க மா தாயே தாயே மா விரிய நல்ல தாயே உனக்கு கொடை பிடிக்க மா கொடை பிடிக்க உனக்கு விண்ணாகும் தாயே உனக்கு தாளாட்ட
கே கொடை பிடிக்க மா தாய தாயே அம்மா சேஷ நல்லோ ஆயா கொடை பிடிக்கும் கொடை பிடிக்கும் உனக்கு சென்னாகம் சென்னாக வட்டமிடும்
மா கொடை பிடிக்க மா தாயே தாயே மா சேச நல்ல தாயே உனக்கு கொடை பிடிக்க மா கொடை பிடிக்கும் உனக்கு சென்னாகும் தாயே உனக்கு தாளாட்டும்
கொடை பிடிக்க அம்மா தாய தாயே அம்மா நாகம் போல நாகம் போல வடிவெடுத்தா மா வடிவெடுத்தா ஏ நல்பாம்பு நல்பாம்பு ரூபம் கொண்டா
மா வடிவெடுத்தா மா தாயே தாயே மா நாகமல்ல தாயே அவ வடிவெடுத்தா மா வடிவெடுத்தா அம்மா நல்பாம்பு தாயே அவ வேஷமிட்டா
நான் ஓஹோ தாய தாயே அம்மா விரியம் போல விரியம் போல வடிவெடுத்தா நான் வடிவெடுத்தா இவன் விண்ணாகம் விண்ணாகம் போல எழுந்தான்.
மா வடிவெடுத்தா மா தாயே தாயே மா விரிய நல்ல தாயே அவ வடிவெடுத்தா மா வடிவெடுத்தா மா விண்ணாகம் போல அவ வட்டமிட்டா
ஓ அம்மா தாயே தாயே அம்மா செல்லறிஞ்ச செல்லறிஞ்ச புத்துக்குள்ள குள்ள புத்துக்குள்ள நீ சில நாளா சில நாளா குடியிருந்தான்.
மா புத்துக்குள்ள மா தாயே தாயே மா செல்லறிஞ்ச தாயே நீ புத்துக்குள்ள மா புத்துக்குள்ள அம்மா சில நாளா தாயே நீ குடியிருந்த
ஓஹோ தாயே தாயே அம்மா வண்ணறிஞ்ச வண்டறிஞ்ச புத்துக்குள்ள புத்துக்குள்ள அம்மா வகனாளா வகனாளா கூட இருந்தா.
மா புத்துக்குள்ள மா தாயே தாயே மா வண்டறிஞ்ச தாயே நீ புத்துக்குள்ள மா புத்துக்குள்ள மாணி வகனாளா தாயே.
ஓஹோ அம்மா தாயே தாயே.